அந்த கரூர் சமூகத்துல விஜய் எனக்கு அழைச்சிருக்காரு எப்படி பாக்குறீங்க ஒரு துக்க வீட்டுக்கு அவங்க நம்ம போய் விசாரிக்கணும் இப்போ போய் அவங்க அழைச்சி பேசுறாரு எப்படி பாக்குறீங்க இது ஒரு விமர்சனமே அவங்க உங்க பார்வை எப்படி பாக்குறீங்க எந்த நேரத்தில் இந்த இடத்துல அதை சொல்லணுமாங்கிறது வேற விஷயம் இருந்தால் கூட நாற்பத்தோரு உயிர்களுக்கும் பாதுகாப்பு இல்லை விஜயுடைய உயிருக்கு பாதுகாப்பு அங்கே இருக்குமாங்கிற சந்தேகம் இருக்குது எல்லோரும் மனதில் ஏன்னா அவர் போனால் அவருடைய உயிருக்கே ஆபத்து ஏற்படலாம் அதனால்

இந்த மாதிரி வந்து கூட போனால் பாஜகவை கைவிட்டு விடுவார் அப்படின்றாரு நான் உங்களுக்கு சொல்ல ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து கணிப்பு இருக்கும் ஒவ்வொருத்தருடைய சொந்த சொந்த கருத்துக்கள் இருக்கும் அவர்களுடைய கருத்து அவங்களை சொல்கிறாங்க ஆனால் தேர்தல் முடிந்த பிறகுதான் அதனுடைய விஷயங்கள்லாம் தெரியும் தேசிய ஜனநாயக போட்டி நிச்சயமாக ஆட்சி அமைக்கும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு எவ்வளவு மக்கள் விரோத அரசா இருக்குது கரூரில் நாற்பத்தி ஓரு பேர் இறந்து போயிட்டாங்க கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் குடித்து இறந்து போயிட்டாங்க பாலியல் வன்கொடுமை பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைகள்லாம் ரோட்டில் தனியாக நிற்க முடியல யாருடைய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி யார் முதலமைச்சர் மதிப்புக்குரிய நமது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறோம் சட்டம் ஒழுங்கு எங்க எங்க சரியா இருக்கு எல்லா போலீஸ் நிலையத்திலையும் வெடிகுண்டு பெட்ரோல் குண்டு வீசுறாங்க எங்க நல்ல நிகழ்வுகள் நடைபெறுகிறது பெண்களுக்கு எதிரான போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சல் இதெல்லாம் தெரியாமல் சில தலைவர்கள் சில கருத்துக்களை சொந்தமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க ஆனால் நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் யாருக்கு வாக்களிக்க வேண்டிய என்று தீர்மானித்து விட்டார்கள் இன்னைக்கு மாமன்னருடைய பூமி சிவகங்கை சீமையிலிருந்து சொல்கிறேன்

டிடிவி நோக்கிக்காரனா சார் இந்த மாதிரி தாவேக்கா வந்து ஏடிஎம் கூட போனா பாஜக கைவிட்டு விடுவார் அப்படின்றாரு நான் இப்ப ஏற்கனவே உங்களுக்கு சொன்ன ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு கருத்து கணிப்பு இருக்கும் ஒவ்வொருத்தருடைய சொந்த சொந்த கருத்துக்கள் இருக்கும் அவர்களுடைய கருத்து அவங்களை சொல்றாங்க ஆனா தேர்தல் முடிந்த பிறகுதான் அதனுடைய விஷயங்கள் எல்லாம் தெரியும் தேசிய ஜனநாயக கூட்டணி நிச்சயமா ஆட்சி அமைக்கும் இன்னைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசு எவ்வளவு மக்கள் விரோத அரசா இருக்குது கரூர்ல நாற்பத்தி ஒரு பேர் இறந்து போயிட்டாங்க கள்ளக்குறிச்சியில் அறுபத்தஞ்சு பேர் குடி இறந்து போயிட்டாங்க பாலியல் வன்கொடுமை பத்து வயசு பதினஞ்சு வயசு பிள்ளைகள்லாம் ரோட்டில் தனியாக நிற்க முடியல யாருடைய ஆட்சி திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சி யார் முதலமைச்சர் மதிப்புக்குரிய நமது ஸ்டாலின் அவர்கள் முதலமைச்சராக இருக்கிறான் சட்டம் ஒழுங்கு எங்க எங்க சரியா இருக்கு எல்லா போலீஸ் நிலையத்திலையும் வெடிகுண்டு பெட்ரோல் குண்டு வீசுறாங்க எங்க நல்ல நிகழ்வுகள் நடைபெறுகிறது பெண்களுக்கு எதிரான போக்சோ குற்றங்கள் ஐம்பத்தி மூணு சதவீதம் அதிகரிச்சல் இதெல்லாம் தெரியாமல் சில தலைவர்கள் சில கருத்துக்களை சொந்தமாக பேசிக்கிட்டே இருக்கிறாங்க ஆனால் நாட்டு மக்கள் தெளிவாக இருக்கிறார்கள் இந்த மாதிரி சூழ்நிலையில் யாருக்கு வாக்களிக்க வேண்டிய என்று தீர்மானித்து விட்டார்கள் இன்றைக்கி மாமன்னருடைய பூமி சிவகங்கை சீமையிலிருந்து சொல்கிறேன் தேசிய ஜனநாயக கூட்டணி உறுதியாக ஆட்சி அமைப்பு